Taste Daily. Taste the Daily.
Meenakshi Faculty of Pharmacy. Admissions open for B Pharm. Apply now.
உலகெங்கும் உள்ள Behind Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க வித்யா கார்த்திக். ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்குன்னு தமிழ் மாத ராசி பலன்கள் பார்த்து கொண்டே வருகிறோம். அந்த வரிசையில இப்ப நம்ம பார்க்கக்கூடிய ராசி என்னவென்றால் last but not least the மீன ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் என்னவெல்லாம் நடக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, தப்பிச்சுப்பேனா மாட்டேனா, பாஸ் ஆயிடுவேனா, இல்லை திரும்ப மறுபடியும் ஏதோ ஏதோ சனி வக்கரம் ஆயிடுச்சாமே, ரெண்டு மாசமாவே சரியில்லை, நீங்க வேற அஷ்டம சனி ஒன்றும் செய்யாது, ஜென்மச்சனி ஒன்றும் செய்யாது, ஏழரை சனி ஒன்றும் செய்யாது என்னமோ சொன்னீங்க, பார்த்தா அப்படி தெரியல. இருந்தாலும் சரி ஒரு மாசம் நம்பிக்கையா இருந்தோம், ப்ரமோஷன்லாம் வந்துச்சு, இன்க்ரிமெண்ட்லாம் வந்துச்சு, திரும்ப மறுபடியும் முதல்ல இருந்துன்ற மாதிரி ஆயிட்டே இருக்கு, என்னதான் பண்றது அப்படின்ற மாதிரி யோசிச்சுக்கிட்டே இந்த வீடியோ பார்க்க வந்திருக்கேன். என் மனதிற்கினிய மீனராசினியர்களே, பெருசா ஒன்றும் ஆக போறதுல சூப்பரா இருக்க போறீங்க, கவலையே பட வேணாம். ரெண்டாம் அதிபதி சூப்பரா இருக்காரு, இதை தாண்டி வேற என்ன வேணும்? என்ன மேடம் ரெண்டாம் அதிபதி சூப்பரா இருக்காரு, வேலை அதிகரிக்க போகிறது, கொஞ்சம் வந்து உங்களுடைய புகழை நிலைநிறுத்தி கொள்வதற்கான வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகிறது. கிளியர்? ரொம்ப சிம்பிளா அந்த வார்த்தையை புரிஞ்சுக்கோங்க. நீங்க யாருன்றதை நிலைநிறுத்தி மாஸ் காட்டக்கூடிய நேரம் வந்து விட்டது. நிறைய பேருக்கு ஸ்டாண்டலோனா நிக்க போறீங்க. சூப்பரான டைம் பீரியட் இனிதே ஸ்டார்ட், அவ்வளவுதான். ஏன்னா இது வரைக்கும் ரெண்டாம் அதிபதி கேதுவோடு சேர்ந்து ஒரு மாதிரி மென்டலாலாம் டிஸ்டர்ப் பண்ணிட்டு ஒரு மாதிரி இருந்தார். தென் அப்படியே அவர் மூவ்மெண்ட் ஆகி இப்போ வந்து ஏழாம் இடத்துல உட்காந்துருக்காரு. ரெண்டாம் அதிபதி ஏழுல சேரும்போது நிறையா நீங்க லேட்டா வந்தா கூட வீட்டுக்காரம்மா கை கால்லாம் பிடிச்சி உன்னா பாத்துக்கோங்களேன், ம் நடக்கும், நம்புங்க. அதே மாதிரி நீங்க அப்படியே கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு வந்தாலும் இது வரைக்கும் புரிஞ்சுக்காத புருஷன் இனிமே ஐயோ பாவம் என் முன்னாடி கஷ்டம்லாம் பட்டு வருதே அப்படின்ற மாதிரி அப்படியே காதலாகி கசிந்து பாத்திரம்லாம் தேய்ச்சி வைப்பார். அந்த மாதிரியான நிகழ்வுகளும் நடப்பதற்கான வாய்ப்பு நூறு விழுக்காடு இருக்குன்னா ரெண்டு ஏழு கனெக்ட் ஆக போகிறது. அதுவும் புதனோட வீடு, சொல்லவா வேணும், காதல் வயப்படுறதுக்குன்னே இருக்கிற வீடு அது. அதனால மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை என்ன ஆக போகுது அப்படின்னா ஒரு மாதிரி நிம்மதியா இருக்க போறீங்க. அதான் என்ன சொல்றது, நான் வந்து ரொம்ப அப்படியே ஓஹோ ஒரு நாள்ல கோடி சார் அதெல்லாம் இல்லை. அதே மாதிரி ஒண்ணுமே இல்லாம ஒரு நாள்ல கிரகம் உங்களை பண்ண போகுது அப்படி இல்லை, நியூட்ரலா போக போறீங்க. எல்லாமே ஒரு மாதிரி போக போகுது. இன்னும் சொல்ல போனா ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராசிநாதன் கேந்திரம் ஏறி இருக்கிறார். எப்பவுமே கேந்திரம் ஏறின ராசிநாதன் நல்லது பண்ணுவார், கண்டிப்பா நல்லதுதான் பண்ணுவார். மற்ற விஷயத்துல அது எப்படி இருக்கும் எனக்கு தெரியாது. கோச்சாரத்துல கேந்திரம் ஏறிய குரு நல்ல விஷயத்தையும் பண்ணுவான். வீடு, மனை, வண்டி, வாகனம் சார்ந்த ஒரு விஷயங்கள் நடப்பதற்கான வாய்ப்புகளை உண்டே கொடுக்கும். திடீர்னு வீடு மாறலாமா, இடம் மாறலாமா, இல்லை இடம் மாற்றம், வீடு மாற்றம், டிரான்ஸ்ஃபர் கண்டிப்பாக உண்டு மீனராசிக்காரர்களுக்கு. இந்த தடவை நிறைய மீனராசிக்காரர்களுக்கு நிறைய பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்குள் ஒரு விதமான ஒரு நம்பிக்கை பிறக்க போகிறது. ஏன்னா இந்த மூன்று அஞ்சு கனெக்டிவிட்டி, ரெண்டு ஏழு கனெக்டிவிட்டி, வாவ்.
சொல்லும் போதே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஒரு ஓவியன்ட்ட கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா ஒரு ஓவியத்தை பார்த்தோன்னா எப்படிலாம் மகிழ்வானோ, அப்படி ஒரு அஸ்ட்ராலஜி கிட்ட ஒரு கிரகங்கள் இந்த மாதிரி அமைப்போடு கொடுக்கும்போது இப்படி கண்ணெல்லாம் விரிஞ்சு நல்லா இருக்குப்பா, அந்த ஒரு வாரத்தண்டி வேற ஒண்ணுமே வராது, இன்னும் நல்லா இருக்கு. அந்த மாதிரி மீனராசிக்காரங்களுக்கு நல்லா இருக்கு, அவ்வளவுதான். மூன்றாம் அதிபதி என்று சொல்லக்கூடிய மிஸ்டர் சுக்ரன் போய் ஐந்தாம் இடத்தில் அமரப்போகிறார். ஸ்கூல், அதுவும் காலபுருஷனுடைய நான்காம் வீட்டுல போய் அமரப்போகிறார். வீட்டுக்குள்ள வந்தாலே பிடிக்காம போன நிலைமைலாம் வரும், எப்படா வீட்டுக்குள்ள ஓடி வருவோன்ற மாதிரி அமைப்பெல்லாம் வரப்போகுது. நான் தான் சொல்லிட்டேன் ஆல்ரெடி, பொண்டாட்டி ரெடியா இருப்பாங்க, கை கால் அமுக்கி விட புருஷன் ரெடியா இருப்பார், பாத்திரம் தேய்க்கணும், அப்புறம் என்ன, எப்படா வீட்டுக்குள்ள வருவோம், எப்படா வந்து நம்ம ஸ்பௌஸை பார்ப்போம், எப்படா பிள்ளைங்களோட இருப்போம், குடும்பத்தோட அமர்ந்து எப்படா நிம்மதியா இருப்போன்ற மாதிரி இத்தனை நாள் இல்லாம ஒரு மாதிரி ரிலாக்ஸா பீஸ்ஃபுல்லா இருக்க போறீங்க. இதுவே ஒரு மாதிரி ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டம். எப்பயும் மனுஷனுக்கு தேவை நிம்மதி தாங்க. காசு நிம்மதியை தரும் தான் அது பின்னாடி ஓடுறோம், அது கொடுக்காதுன்னு கொஞ்ச நாளுக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு புரிய போகுது. உடம்பு நல்லா இருந்தா நிம்மதியை தருவோம்னு நினைப்போம், ஆனா வியாதி வந்த அப்புறம் தான் அது புரியும் இல்லையா? அந்த மாதிரி நிம்மதி தான் தேவைப்படுது. எதுவுமே இல்லாம, எந்த கவலையும் இல்லாம, இஎம்ஐ கட்டாம, வரக்கூடிய பத்தாயிரம் ரூபாய் இருந்தா கூட என் பாக்கெட்ல இருந்தா போதும்னு நினைக்கிறவன் தான் கோடீஸ்வரன். அதை விட்டுட்டு பத்து வீடு வச்சிருக்கலாமா கோடீஸ்வரங்க? மீனராசிக்காரங்க எப்பயுமே இந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் இயங்கி கொண்டிருப்பார்கள். அதனால நான் இந்த தடவை சொல்றேன், ரொம்ப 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 நல்ல விஷயம் கிடைக்க போகிறது. ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் முழுக்க போகிறது, மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் முழுக்க போகிறது. பயங்கரமான முயற்சி. அஞ்சாம் இடம்னாலே பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், நிலைநிறுத்துதல், காதல், கவிதை, கற்பனை, கலை எல்லாம் அஞ்சாம் இடம் தான். கனவு எல்லாமே அஞ்சாம் இடம் தான். கனவு காண்றீங்கல்ல, அதெல்லாம் அஞ்சாம். நான் இப்படி இருக்கணும் அப்படி இருக்கணும், நீங்க காணக்கூடிய கனவு உங்களை திங்க் பண்ண வைக்கிறது எல்லாமே அஞ்சாம் இடம். மனம் சார்ந்து எல்லாமே அஞ்சாம் இடம், சிந்தனை சார்ந்து எல்லாம் அஞ்சாம் இடம். அந்த இடத்துல போயிட்டு மூன்றாம் அதிபதி உட்காரும் போது எப்படி இருக்கும், அதுக்காகவே முயற்சி பண்ணுவீங்க. ஒரு புகழுக்காக, ஒரு பேருக்காக, உங்களை நீங்க நிலைநிறுத்திக்கிறதுக்காண்டி, நாலு பேர் முன்னாடி நான் வந்து இப்படி நிக்கணும் அப்படின்றதுக்காண்டியே சில விஷயங்கள்லாம் நீங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாக மனமகிழ்வு என்பது உங்களை தேடி வரக்கூடிய காலகட்டம். டெக்னிக்கலா இப்படி புரிஞ்சுக்கோங்க, அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள். அஸ்ட்ராலஜி எப்படியே படிக்க படிக்க சுவையா இருக்கும். இந்த மாதிரி அமைப்புல இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு ஏழ்றதா செய்யும். சனிதான் வக்கரமாய் உட்கார்ந்துருக்காரு, என்னத்தை செய்ய போறாரு? ஒண்ணும் செய்ய மாட்டாரு. அது விரேச்சனையா இருக்கு, விரேச்சனையா இல்லை, அதெல்லாம் வேணாம். தன்னோட நட்சத்திரக்குள்ள வக்கரமா இருக்காரு. கொஞ்சம் எனக்கு தெரிஞ்சு உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்கள் மட்டும் கொஞ்சம் அப்படியே மென்டலி அப்படி இப்படி அப்படி இப்படி டைலமால இருப்பீங்க. அது கூட நடக்காதுன்னா சொல்ல மாட்டேன், யோசிப்பீங்க. கரெக்டா நம்ம பண்ற விஷயம் கரெக்டா, எடுக்கிற முடிவு கரெக்டா, ஊர் மாறலாமா வேணாமா. இந்த ஒரு படத்துல அந்த வடிவேல் சொல்லுவார்ல, நான் இங்கே இருக்கிறதா இல்லை துபாய்க்கு போறதா, இங்கே உட்காந்து ஓரஞ்சாரமா பிஸ்னஸ் பண்ணலாமா, என்கிட்டயே ஒரு ஏழரை வந்து மாட்டுதுன்ற மாதிரி வடிவேல் மைண்ட் வாய்ஸ்ல இப்போ உங்களுக்குள்ள வரப்போகுது. பண்றது கரெக்டா தப்பு அது என்ன வேணா இருக்கலாம், டிபெண்ட்ஸ் அப்பான் உங்களுடைய தாட், உங்களுடைய சிந்தனை, உங்களுடைய செயல்பாடு. ஈவன் ஒரு ப்ரப்போஸ் பண்றதா கூட இருக்கலாம், பண்ணா அடி விழுமா உழாதா, இல்லை ஒர்க் அவுட் ஆயிடுமான்றதை கூட பொறுத்து இருக்கலாம். கிளியர்? அதனால உங்களுடைய யோசனை கொஞ்சம் உத்திரட்டாதி நட்சத்திரக்காரங்க கொஞ்சம் டைலமாவா இருக்க போறீங்க, அவ்வளவுதான். பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க ஒன்றும் பெருசா கவலைப்பட போறது இல்லை, நல்லா தான் இருக்க போறீங்க. அப்படியே ஜாலியா ஜில்கானாவா எப்பயும் போல போக போகுது. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு அப்படியே ஒரு மாதிரி அறிவு மிகுதி, ஆற்றல் மிகுதி, கலை என்ன என்ன ப்ரூவ் பண்ணும் என்ன ப்ரூவ் பண்ணும் என்ன ப்ரூவ் பண்ணுன்ற மாதிரியே ஓடப்போகுது. எதுக்குமே இல்லாமல் எதுக்கு நான் மீனத்துக்கு மட்டும் இந்த நட்சத்திர ரீதியாக சொல்றேன் அப்படின்னா, நம்ம தான் நம்ப மாட்டோம்ல, பாயிண்ட் பாயிண்டாக சொன்னால் தான் நம்புவோம். அதனால தான் நானும் இந்த மீனராசிக்காரங்களுக்கு பாயிண்ட் பாயிண்டாக சொல்லணும்னு முடிவு பண்ணிட்டேன். ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் உங்களை இயக்குவதற்கு கிரகங்கள் தயாராக இருக்கின்றன, அவ்வளவுதான். ஸோ மீனராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு நாலு விஷயம் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஒன்றாவது, வீடு சார்ந்து குடும்பம் சார்ந்து ஒரு நிம்மதி கிடைக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிம்மதியாக இருக்க போறீங்க, ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. ஆஹ் உங்களுடைய துணை அல்லது துணைவியாரை நீங்கள் மகிழ்விக்க போகிறீர்கள். நல்லா இந்த வார்த்தையை அண்டர்லைன் பண்ணிக்கோங்க. நீங்க மகிழ்விக்க போறீங்க. இத்தனை நாள் இல்லாத அளவுக்கு காதல் அப்படியே இனிக்க போகிறது. ரெண்டாம் இடம் ஏழாம் இடம் வலுக்கும் போது சும்மா சொல்ல வேணாம், குடும்பத்துல பொண்டாட்டி மேல அப்படியே லவாய்ஸ் அதிகரிக்க போகுது, புருஷன் மேல லவாய்ஸ் அதிகரிக்க போகுது. கனவுலாம் இல்லைங்க, நீங்க வேற அஞ்சாம் இடம் கனவுன்ட்டீங்க, நான் அப்படியே கனவுல காண்றேன், நிஜத்துல ஒண்ணுமே இல்லை மேடம், கமெண்ட் போடக்கூடாது, ஓகே, கண்டிப்பா நடக்கும். அதனால வந்துட்டு நிறைய நல்லவைகள் எல்லாம் கிடைக்க போகுது. ஊடலே இருக்க போறது இல்லைங்க, ஒன்லி ஃபார் கூடல் மட்டும்தான், ஒன்லி ஃபார் ரொமான்ஸ் மட்டும்தான். இளமை திரும்புதேன்னு இருக்க போறீங்க. பின்னாடியே இளையராஜா அப்படியே வைப் ஆயிட்டே இருக்க போறாரு. பத்தாவதுக்கு ஏற ரஹ்மான் உட்கார போறாரு. பாத்ரூம்லலாம் சிங் பண்ண போறீங்க, நல்லா ஹம் பண்ண போறீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக டைம் பீரியட் இனிதே ஆரம்பம். ஏன் இதெல்லாம் சொல்றேன்னா, நான் திரும்பவும் சொல்றேன், ஆனந்தம் என்பது ஆத்மார்த்தமா வருது, மகிழ்வு என்பது மற்றவர்கள் கொடுப்பது. ஸோ மற்றவர்கள் கொடுத்தாதான் அது மகிழ்ச்சி. உம்மன் இருக்கும்போது ஒரு நாலு பேர் அப்படியே ஹாப்பினஸ் நம்மளுக்கு கொடுக்கும்போது நம்ம மகிழ்வோம். ஏன்னா அந்த இடத்துக்கு ரியாக்ட் பண்றோம். இன்னொன்று உள்ளுக்குள்ளேயே ரியாக்ட் ஆகுது. உள்ளுக்குள்ளேயே ரியாக்ட் ஆகிறதுக்கு பிளானட் தான் வேலை பார்க்கணும், மற்றவங்களால வேலை பார்க்க முடியாது. இந்த தடவை ரெண்டுமே நடக்க போகுது, உள்ளும் புறமும் இனிக்க போகிறது, அவ்வளோதான். ஒரே வாரத்தில் மீனராசிக்காரங்களுக்கு பலன் சொல்லணும்னா இது மட்டும் தான் நடக்க போகுது. சூப்பராக இருக்க போகுது. பெருசாலாம் ஒன்றும் நீங்கள் வந்து ஒரி பண்ணிக்கவே வேண்டாம். ஜாலியாக இருங்க, சந்தோஷமா இருங்க, உங்க இயல்புலேயே இருங்க. ஆல்மோஸ்ட் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் சனி கொஞ்சம் வக்ரத்தில் இருக்கிறால் கொஞ்சம் செலவுகள் மட்டும் கூடக்கூடிய காலகட்டம், கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. விரயங்கள் கொஞ்சம் எட்டி பார்க்கலாம். நானும் இருக்கேன்ல, எனக்கும் வேல்யூ இருக்குடான்னு சனி கொஞ்சம் சொல்லணும்ல. அவர் எவ்வளோ பெரிய ஆளு, நம்ம அப்படியே மற்ற கிரகத்துல வச்சு டான்ஸ் ஆடிட்டு இருந்தா அவர் டென்ஷன் ஆயிடுவார்ல. நம்ம வீட்டில் வர உட்காந்துருக்கிற கெஸ்ட் நம்ம தானே மரியாதை கொடுக்கணும். அதனால கொஞ்சம் நான் இருக்கேன் அப்படின்ற மாதிரி விரயத்தை உங்களுக்கு காட்டுவார் மிஸ்டர் சனி. பட் ஆனா குரு வந்து உட்காந்துருக்கிற பொசிஷனும் சரி, மூன்றாம் இடத்து அதிபதி அமர்ந்த பொசிஷனும் சரி, இரண்டாம் வீட்டு அதிபதி அமர்ந்த பொசிஷனும் சரி, ராசிநாதன் ஒன்று ரெண்டு மூணு, திரும்ப நாலாம் இடத்து அதிபதி, திரும்ப ஐந்தாம் இடத்து அதிபதி போட்டு தள்ளுங்க, ஆறாம் இடத்து அதிபதி வேற லெவல். ஸோ அதனால அதுவும் இல்லாமல் ஆறாம் இடத்து அதிபதி வேற ஸ்ட்ராங் ஆட்சி பலம் வாங்கி உட்காந்துருக்க. வேலையில மட்டும் கொஞ்சம் என்னடா வேலை அப்படின்ற மாதிரி ஒரு மாதிரியான ஒரு நிலையை கேது அங்கே உண்டாக்குவார். அதனால அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டா போதும். மேனேஜர் சொன்னால் சரி சரி சரி, நம்ம பக்கம் இளையராஜா ஓட விட்டுருவோம், மேனேஜர் சொல்கிறது இந்த காதில் விட்டுருவோம். கிளியர் கூல் லைஃப்பை சா கூலாக எடுத்துகிட்டு போனால் அவ்வளோதான். யூஸ்வலி மீனராசிக்காரங்க எப்பயுமே டென்ஷன்லாம் ஆக மாட்டாங்க. பட் இந்த மாதம் அவங்களையே டென்ஷன் படுத்துகிற மாதிரி சில விஷயங்களை மிஸ்டர் ராகு பண்ணுவார். நைட்டு கொஞ்சம் தூங்கத்தில் டிஸ்டர்பன்ஸ் கொடுக்கறது, எதையாவது யோசிச்சிட்டே இருக்கிறது, எதையும் யோசிக்காதீங்க.
உங்ககிட்ட ஒரு விஷயம் வருதுன்னா அது உங்களுக்கான விஷயம்தான், வேற யாரும் அதை பண்ண மாட்டாங்க இல்லையா? அதுக்கானது அது உங்ககிட்ட வருது. அதனால் மீனராசிக்காரங்க எப்பயுமே எதையாவது யோசிச்சுட்டு பண்ணலாமா? அப்போ பைக் வாங்கினா கூட நாலு வருஷத்துக்கு அப்புறம் தான் பைக் வாங்குவாங்க. அதுக்குள்ளே இந்த மாடலே முடிஞ்சு போயிருக்கும். ஆனால் அப்புறம் தான் வாங்குவாங்க. அவ்வளோ ரிசர்ச் பண்ணுவாங்க. ஏன்னா இது அப்படியே அமைதியாக இருக்கக்கூடிய குரு இல்லையா, அது அப்படி தான் அந்த வேலையெல்லாம் பார்க்கும். அதனால இந்த தடவை அதெல்லாம் பற்றி யோசிக்காம வீட்டில் பொண்டாட்டி சொல்கிறத கேட்டிங்கன்னா ஜெயிச்சிடுவீங்க, அவ்வளோதான். ஜெயிக்க போகிறீங்க. நிறைய வீடு, மனை, வண்டி, வாகனம், சொத்து சேர்க்கை நிகழப்போது. நிறைய பேர் வண்டி வாங்க போகிறீங்க, நிறைய பேர் மொபைல் வாங்க போகிறீங்க, கார் வாங்க போறீங்க. அநேகமாக அது வெள்ளை கலர் காராக இருக்கலாம், ஒயிட் கலர் சார்ந்து இருக்கலாம், ரெட் கலர் சம்மந்தப்பட்டு ப்ளூ கலர் சம்மந்தப்பட்ட பைக் வாங்குறதுக்கான வாய்ப்புகள் நூறு விழுக்காடு இருக்கு. இந்த நேரம் இப்போ பார்க்கும்போது, இந்த வீடியோ பார்க்கும்போது கண்டிப்பாக க்ரீன் இல்லாட்டி ப்ளூ கலர் ட்ரெஸ், ரெட்டோட கனெக்ட் பண்ணுற ட்ரெஸ்ஸோட நீங்கள் போட்டு தான் இந்த வீடியோ பார்ப்பீங்க. அப்போ தான் இந்த வீடியோ உங்கள் கண்ணில் படும். அப்படிப்பட்டது என்றால் பிரபஞ்சம் உங்களோடு இருக்கிறதுக்கான அறிகுறியை இதன் மூலமாக காட்டிக்கொண்டிருக்கிறது என்று அர்த்தம். ஓகே, இப்படிப்பட்ட மீனராசிக்காரர்களுக்கு குழந்தைங்களுக்கு எப்படி இருக்கும்? சூப்பராக இருக்காது. ரேவதி நட்சத்திரக்காரர்கள்லாம் சூப்பராக படிக்க போறீங்க. ஒன்றும் பெருசாலாம் ஒரி பண்ணிக்க வேண்டாம், நல்லா தான் இருக்க போகுது. நவம்பர் மாதத்துக்கு அப்புறம் பார்த்துக்கலாம், குவார்டர்லாம் வந்த அப்புறம் எப்படின்றத பார்த்துக்கலாம். இப்போ வரைக்கும் அது ஃபைன். இருபது வயதிலிருந்து நாற்பது வயதுக்குள் இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு காதல் நிற்க போகிறது, கலை பிறக்க போகிறது, நிறைய பேர் ப்ரப்போஸ் பண்ண போறீங்க, நல்ல விஷயம் நடக்க போகுது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க, ஸ்டாண்டலோனா நிற்க போறீங்க. நீங்க யாருன்னு அடுத்தவங்களுக்கு ப்ரூவ் பண்ண போறீங்க. உங்களுடைய திறமை, உங்களுடைய தனித்தன்மை, உங்களுடைய அங்கீகாரம், உங்களுக்கான அடையாளத்திற்காக நீங்கள் போராட போகிறீர்கள். அது எல்லாமே பிரபஞ்சத்தின் அருளால் சூப்பரா நடக்க போகுது. Okay, done. நீங்க நாற்பது வயதுலேருந்து அறுபது வயது இருக்கக்கூடிய மீனராசிக்காரர்களுக்கு மேல் சொன்ன அத்தனை பலனும் உங்களுக்கே உங்களுக்கு தான். இது வரைக்கும் வீட்டில் முடியல முடியலன்றத சொன்னெல்லாம் மாறி நல்லா இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வருது. வீட்டுக்குள்ளே ஏண்டா வரோன்ற நிலைமையெல்லாம் மாறி வீட்டுக்குள்ளே இருக்கிறதுக்கான அமைப்பு வரப்போகுது. நிறைய நாற்பது வயது ஆனாலும் ஐம்பது வயது ஆனாலும் உங்களுடைய இணையோடு சேர்ந்து சில மகிழ்வுகளை ஆஹ் உணர்வதற்கான வாய்ப்புகளை இது கொடுக்கும். டிபெண்ட்ஸ் அப்பானது உங்களுடைய தனிப்பட்ட விஷயம் இருந்தாலும் இதற்கான வாய்ப்புகள் நிறைய அதை கிரியேட் பண்ணும். ரொம்ப நாளுக்கு அப்புறம் நல்லா இருக்க போறீங்க, சந்தோஷமா இருக்க போறீங்க. Okay, cool. அறுபது வயதை தாண்டி மீனராசிக்காரர்களுக்கு பழைய நினைவுகளை எட்டி பார்க்கறது, நிறைய ஃபோட்டோவை திருப்பி பார்க்கறது, பழைய ஃபோட்டோவை பார்க்கறது, திடீர்னு ஃபேஸ்புக்ல இருந்து பழைய ஃபோட்டோவை எடுத்து பார்க்கறது. நான் எப்படி இருந்தேன் தெரியுமா, நான் அந்த காலத்துல ஜெய்சங்கர் மாதிரி இருந்தேன் தெரியுமா, அந்த காலத்துல சாவித்திரி மாதிரி இருந்த மாதிரின்ற மாதிரிலாம் உங்களை பத்தி நீங்க வந்து பிரகடனப்படுத்திக்கிறது, அந்த அளவுக்கு போயிட்டு வர்றது, ரீகாலிங், இது எல்லாமே ஐந்தாம் இடம் செய்யும். அஞ்சு மூணு அஞ்சு கனெக்ட் ஆகும்போது பழைய விஷயங்கள் எல்லாம் ரீகால் பண்ணுவீங்க. அதன் மூலமாக அப்படியே ஒரு ஆத்ம சந்தோஷம், எப்படி இருந்தா பாரு அப்படின்ற மாதிரியான ஒரு ஆத்ம சந்தோஷம், சந்தோஷம் மேலிட போகுது. மொத்தத்துல மீனராசிக்காரர்களுக்கு இந்த தடவை எல்லா பிரச்சனையில இருந்தும் மீண்டு வருவதற்கான வாய்ப்பை பிரபஞ்சம் வழங்க போகுது. இந்த ஆவணி மாதம் அல்டிமேட்டா தொடங்க போகுது, அதிரடியா தொடங்க போகுது. உங்களுக்கான வாய்ப்புகளை கொண்டு வந்து கொடுக்கக்கூடிய நேரமாக பிரபஞ்சம் காத்திருக்கிறது. சரியாக முறையாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டீர்களே ஆனால் வெற்றி உங்கள் பக்கம்தான். ஓகே, நீங்க இந்த மாசம் என்ன தெய்வத்தை வழிபாடு செய்தால் சொன்ன எல்லா விஷயத்தையும் தாண்டி ஏதாவது குட்டி குட்டியா குட்டி குட்டியா ஏதாவது தடை இருந்தா கூட அது நிவர்த்தி ஆயிடும் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா மீன ராசிக்காரர்களுக்கு ரெண்டாம் அதிபதியோடைய அமைப்பு காலபுருஷனில் இருக்கிறனால கொஞ்சம் உக்கிர தெய்வங்களுடைய வழிபாடு பண்ணுங்க, குலதெய்வத்துடைய வழிபாடு பண்ணுங்க. நிறைய பேர் இந்த சரபேஸ்வரர் வழிபாடு செய்ய செய்ய செய்ய, நரசிம்மர் வழிபாடு செய்ய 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 மிகப்பெரிய ஆற்றலும் மிகப்பெரிய ஏறுமுகமும் உங்களுக்கு கிடைப்பதை உணர்வீர்கள்.
ஸோ இந்த தடவை என்ன பார்க்க போறீங்க மீனராசிக்காரங்க? நிறைய வானவில் பார்ப்பீங்க. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. நிறைய வானவில் பார்க்கறது, கலர் கலராக லைட் பார்க்கறது, எங்கேயாவது போகும்போது ஒரு வானவில் உங்க கண்ணில் படுறது, மழையே வரல வானவில் பார்ப்பீங்க அப்படின்னு நீங்கள் என்ன சொல்லிக்கிட்டே ஓப்பன் பண்ணீங்கன்னா மொபைலில் வானவில் தெரியும். இந்த மாதிரி நிறைய இந்த தடவை பிரபஞ்சத்தோடு கனெக்ட் ஆக போகுது, வாழ்க்கை கலர்ஃபுல்லாக இருக்க போகுதுன்றதை இந்த சமிக்கைகள் வாயிலாக பிரபஞ்சம் உங்களுக்கு உணர்த்தி தருவதற்கான நேரம் இனிதே ஆரம்பம். மீனராசிக்காரர்களுக்கு சூப்பரான டைம் பீரியட் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இந்த ஆவணி மாதம்.